பெருக்கல் முறையில் 316 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம் நண்பா. 814 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 814 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணோம்னா 257 224. இதில் முதலுக்கு நம்பர் 257 நோட் பண்ணிக்கிறோம். 257. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 790. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 790 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 790 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணோம்னா 249 640. இதில் முதல் கிரும நம்பர் 249 நோட் பண்ணிக்கிறோம். 249. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 197. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 197 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 197 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணோம்னா 622 52. இதில் முதல் கிரும நம்பர் 622 நோட் பண்ணிக்கிறோம். 622. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 706. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 706 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 706 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணோம்னா 223 096. இதில் முதல் கிரும நம்பர் 223 நோட் பண்ணிக்கிறோம். 223. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 241. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 241 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 241 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணோம்னா 761 56. இதில் முதல் கிரம நம்பர் 761 நோட் பண்ணிக்கிறோம். 761. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 464. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 464 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 464 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணோம்னா 146 624. இதில் முதல் கிரம நம்பர் 146 நோட் பண்ணிக்கிறோம். 146. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 015. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 015 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 015 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணோம்னா 474 0. இதில் முதல் கிரம நம்பர் 474 நோட் பண்ணிக்கிறோம். 474. அடுத்து பார்த்திங்கன்னா 920 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 920 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணோம்னா 290 720. இதில் முதல் கிரம நம்பர் 290 நோட் பண்ணிக்கிறோம். 290. ரெண்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 932. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 932 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 932 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணோம்னா 294 512. இதில் முதல் கிரும நம்பர் 294 நோட் பண்ணிக்கிறோம். 294. அடுத்து பார்த்தீங்கன்னா 518 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 518 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணோம்னா 163 688. இதில் முதல் கிரும நம்பர் 163 நோட் பண்ணிக்கிறோம். 163. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 6 666. ஆறாம் நம்பர் ஏபிசி மூணுமே பாஸ் ஆயிருக்கு. 666 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 666 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணோம்னா 210 456. இதில் முதல் கிரம நம்பர் 210 நோட் பண்ணிக்கிறோம். 210. அடுத்து பார்த்தீங்கன்னா 974 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 974 பெருக்கல் 316 கால்குலேட் பண்ணோம்னா 307 784. இதில் முதல் கிரம நம்பர் 307 நோட் பண்ணிக்கிறோம். 307. அடுத்து பார்த்தீங்கன்னா 441 பெருக்கள் 316 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 441 பெருக்கள் 316 கால்குலேட் பண்ணோம்னா 139 356. இதில் முதல் கிராம் நம்பர் 339 நோட் பண்ணிக்கிறோம். 139. அடுத்து பார்த்தீங்கன்னா 667 பெருக்கள் 316 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 667 பெருக்கள் 316 கால்குலேட் பண்ணோம்னா 210 772. இதில் முதல் கிராம் நம்பர் 210 நோட் பண்ணிக்கிறோம். 210. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 114. ஒன்றாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 114 பெருக்கள் 316 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 114 பெருக்கள் 316 கால்குலேட் பண்ணோம்னா 360 24. இதில் முதல் கிரம நம்பர் 360 நோட் பண்ணிக்கிறோம். 360. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 657. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 657 பெருக்கள் 316 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 657 பெருக்கள் 316 கால்குலேட் பண்ணோம்னா 207 612. இதில் முதல் கிரம நம்பர் 207 நோட் பண்ணிக்கிறோம். 207. ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 227. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 227 பெருக்கள் 316 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 227 பெருக்கள் 316 கால்குலேட் பண்ணோம்னா 717 32. இதில் முதல் கிரம நம்பர் 717 நோட் பண்ணிக்கிறோம். 717. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5/7/2025 நிலவரப்படியில் வின்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். 6ஆம் தேதி Samrudhi SM 10வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லேருந்து 0 நம்பர்கள் ஏபிசி மூலம் எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறது வின்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போலேருந்து 2 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து 2 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து 4 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துறாங்க, ரெண்டாம் நம்பர் பி போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துறாங்க. ரெண்டாம் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 8 நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரம் தான் அனுப்பிடுக்குது நண்பா. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து 21 நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு 9 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அடுத்தது மூணாம் நம்பர் பி போல் வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தான் அனுப்பி எடுக்குது. மூணாம் நம்பர் சி போல் வந்து 19 நாள் ஆச்சு, மாதத்தில் 15 நாள் தாண்டி எடுக்குது. இன்னொரு 11 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி போல் வந்து 4 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி போல் வந்து 2 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. அடுத்தது ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் பி போல் வந்து 3 நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி போல் வந்து 6 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து 13 நாள் ஆச்சு, அதாவது இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ஏழாம் நம்பர் பி போல் வந்து 5 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சு ஒரு வாரம் ஆயிரு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து இன்னும் கூடி கொடுத்துறாங்க. எட்டாம் நம்பர் ஏ வந்து 5 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. எட்டாம் நம்பர் பி வந்து 16 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. எட்டாம் நம்பர் சி வந்து 6 நாள் ஆச்சு.
ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். அடுத்தது ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு 4 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு 13 நாள் ஆச்சு. நான் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு 27 நாள் ஆச்சு. 3 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் என்பா. 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 9 நாள் ஆச்சு. 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 0 பார்த்தீங்கன்னா பி போர்டு 12 நாள் ஆச்சு. 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டு 8 நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 2ஆம் நம்பர், பி போர்டில் 2ஆம் நம்பர், சி போர்டில் 7ஆம் நம்பர். இன்றைக்கான ரிசல்ட் 227. நேற்று பார்த்தீங்கன்னா 657ன்னு கொடுத்துருந்தாங்க. 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்துடுது. அந்த 7ஆம் நம்பர் தூக்கி அப்படியே இன்றைக்கி இறக்கிக்கிறாங்க. அதுவும் போக இன்றைக்கி 2ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வந்திருக்கு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ட்ரா நடந்திருக்குதுன்னா 5 ட்ராவில் 4 ட்ரா பார்த்தீங்கன்னா டபுள்ஸ்லேயே கொடுத்துருக்குறாங்க. 44, 66, 11, அடுத்து பார்த்தீங்கன்னா 22. பார்த்தீங்களா, டபுள்ஸ்லேயே இறக்கிக்கிறாங்க. அது ஏபி போர்ட்லேயே இறக்கி பண்ணுக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது நம்மளுக்கு கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துருக்காங்க. 2-3 நாளாக அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க. இன்றைக்கி 2ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 11 நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துட்டாங்க நண்பா. சரிங்களா? அடுத்து நேற்று பார்த்தீங்கன்னா 657, 7ஆம் நம்பர் சி போர்டில் வந்த நம்பர் அப்படி தூக்கி கொடுத்துருக்குறாங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 3ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 3ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், 0 முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 9ஆம் நம்பர். நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நம்ம சேனலை ஏன் நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறீங்க எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம நிறைய வின்னிங் கொடுத்துட்டு வரோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மாதத்துக்கு குறைஞ்சது ஒரு 20 வின்னிங்காக நம்ம கொடுத்துட்டு வரோம். ஏன்னா நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறீங்க, என்ன காரணம்னு எனக்கு தெரியல. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.